சினிமா ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்த நாற்பத்தி ஆறு வருஷம் கழிச்சு ரஜினியும் கமலும் மறுபடியும் இணைய போறாங்க. இந்த திரைப்படம் எப்ப வரப்போகுது, யாரு டைரக்டர், யாரு ப்ரொடியூசர்னு ரசிகர்கள் எல்லாரும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த் கமலோட இணைந்து நடிக்க போறது உறுதியாகிட்டு, ஆனா இந்த படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு தான் தெரிய வந்திருக்கு. ரஜினிகாந்த் ஜெயிலர் டூ திரைப்படம், சுந்தர் சி திரைப்படங்கள் அப்படின்னு வரிசையா கமிட்மெண்ட் இருக்கிறதுனால இது எல்லாத்தையுமே முடிச்சுக்கிட்டு தான் கமலோட சேர்ந்து நடிக்க போறாராம். இந்த திரைப்படத்துல யாரு டைரக்டர், ப்ரொடியூசர் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னுமே கன்ஃபார்ம் ஆகாத நிலையில தான் இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருஷம் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் நடக்க போறதுனால இந்த திரைப்படம் கண்டிப்பா மக்கள் கிட்ட மிகப்பெரிய வெற்றியை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஈக்குவலான கேரக்டரா இருக்கணும் அண்ட் அந்த கதை மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னும் அண்ட் இந்த திரைப்படத்துக்காக ஏகப்பட்ட மெனக்கெடுகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுல மட்டும் ரொம்ப உறுதியா இருக்காங்க. மற்ற விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்ல வெளியாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.